அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். 21/1/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினப்பலன். மேஷலக்கண அன்பர்களே, வீடு, வண்டி, வாகனங்கள், நிலங்கள் மனைவியால் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகும். உறவினர்கள் வருகை சில சங்கடங்களை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள் உங்கள் விருப்பம் போல் நடந்து கொள்ள மாட்டார்கள். குடும்பத்தில் சில அதிருப்திகள் நிலவக்கூடும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். ரிஷபலக்கண அன்பர்களே, உங்களுக்கு மனதைரியம் கூடும் நாள். எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். தைரியமாக எந்த செயலிலும் இறங்குவீர்கள். எதிரிகள் உங்களிடம் தோற்று போவார்கள். இன்று வழக்குகள் நடைபெற்றால் உங்களுக்கு வெற்றி கிட்டும். புரோக்கரேஜ், கமிஷன் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதாயமான நாள். பொருட்களை அடகு வைத்து கடன் பெறுவதற்கு ஏற்ற நாள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையப்போகிறது. மிதுன லக்கண அன்பர்களே, இன்று உங்களுக்கு பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இயல், இசை, நாடகம் அவர்களுக்கு வருமானங்கள், பணவரவுகள் உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீர்கள். சிலருக்கு ஆன்மீக ரீதியாகவும் பணவரவுகள் உண்டு. மிதுன லக்கணக்காரர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாளாகும். கடக லக்கண அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கும் எண்ணங்கள் மேலோங்கும். தாயார் உங்களுடன் அனுசரணையாக இருப்பார்கள். பிள்ளைகள் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்துவார்கள். கடகலக்கணக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. சிம்ம லக்கண அன்பர்களே, வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் விற்பதற்கு வெகு நாட்களாக முயற்சித்தும் நடக்கவில்லை என்றால் இன்றைய நாள் அதற்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவர்களுக்கும், வாகனங்கள் வாங்கி விற்பவர்களுக்கும், கமிஷன் புரோக்கர்களுக்கும் இன்று ஒரு சிறப்பான நாளாகும். சிறு வியாபாரிகளுக்கு, தள்ளு வண்டி வியாபாரிகளுக்கு, ரோட்டில் கடை போடும் வியாபாரிகளுக்கு இன்று ஒரு சிறப்பான நாளாகும். சிம்மலக்கணக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். கன்னியா லக்கண அன்பர்களே, இன்று பணமழை கொட்டும் நாளாகும். உங்கள் விருப்பங்கள், ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு லாபகரமான நாளாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக அமையும். துலாம் லக்கண அன்பர்களே, தொழிலை பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். பணி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். துலாம் லக்கணக்காரர்களுக்கு ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் அந்த தொழிலை எப்படி விருத்தி செய்யலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். புதிதாக தொழில் தொடங்கலாமா என்ற எண்ணங்கள் உருவாகும். விருச்சக லக்கணக்காரர்களே, இன்று உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் விரய செலவுகள் ஏற்படக்கூடும். மாணவர்கள் உயர்கல்வியில் MPL PhD படிப்பவர்கள் ஆராய்ச்சி செய்ய உகந்த நாளாகும். ஏற்கனவே கண்டுபிடித்ததை நீங்கள் மறு ஆய்வு செய்வீர்கள். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி செய்வதற்கு இன்று சிறப்பான நாளாகும். தனுசு லக்கணக்காரர்களே, உங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள், குறிக்கோள்களை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். நண்பர்களால் ஆதாயம் கிடையாது. சங்கம் சபைகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். கெட்ட பெயர் ஏற்படக்கூடும். இன்று ஒரு சாதாரண நாளாக இந்த நாள் தனுசு லக்கணக்காரர்களுக்கு அமையும். மகர லக்கணக்காரர்களே, தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாகும். உங்கள் தொழில் கஸ்டமர்கள் அதிகரிப்பார்கள். சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும் ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. கும்பலக்கண அன்பர்களே, குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். மனைவியிடம் அனுசரித்து செல்லுங்கள். எவரிடத்திலும் விட்டு கொடுத்து போங்கள். கூட்டாளிகளால் மன கஷ்டங்கள் உருவாகும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று தொழில் சிறப்பாக இருக்காது. கும்பலக்கணக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சுமாரான நாளாகும். மீன லக்கண அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம். நீங்கள் பிரச்சனைக்கு செல்லாவிட்டாலும் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கடன் வாங்கியிருந்தால் கடன்காரர்கள் தொல்லை இன்று இருக்கும். ஜாமீன் கையொப்பம் எவருக்கும் போடாதீர்கள். எவருக்கும் சிபாரிசுக்கு நிற்காதீர்கள். பிள்ளைகளால் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். இன்று இறை வழிபாட்டை கடைபிடியுங்கள். அமைதியை கடைபிடியுங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினசரி பலன்கள் வழங்கப்படும். உங்கள் ஜோதிடர் சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.